அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். துன்ப அவலத்தால் சருகை போல் சுருண்டுள்ள தயரதனை காண தன் மனத்தால் பொறுக்க முடியவில்லை என கோசலையானவள் கூறுதல். பாடல் எண் 680. அருகினில் நீர் இன்றிருந்தும் அவலத்தின் பெருக்கத்தால் சருகெனவே சுருண்டுள்ளீர் சத்தியத்தின் திருவேந்தே. உருகிடுதன் உளம் இடரால் உமை துயரம் நெருங்க இனி ஒருபோதும் சம்மதியேன் உயிரேனும் பிரிவேனே. இதுவே 680வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அருகினில் நீர் இன்றிருந்தும் அவலத்தின் பெருக்கத்தால் என்கிற முதல் வரிக்கான விளக்கம், என்னுடைய அருகிலே மன்னராகிய நீவிர் இன்று அமர்ந்திருந்தாலும் கூட உம்முடைய உள்ளத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்ப அவலம், அதாவது மகனாகிய ராமன் வனம் சென்ற காரணத்தால் உள்ளத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரும் துன்பமாகிய அவலம் பெருகி நிற்பதால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெருந்துன்பத்தால் சருகனவே சுருண்டுள்ளீர் சத்தியத்தின் திருவேந்தி. மரங்களிலிருந்து உதிர்ந்து விழக்கூடிய இலைகள் காய்ந்து போய் சருகாகி சுருண்டு கிடப்பது போல மன்னராகிய நீவிரும் உம்முடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய பெரும் அவலத்தால், அந்த அவலமானது பெருகி வழியக்கூடிய துன்பத்தினால் சருகினை போலவே சுருண்டு போய் கிடக்கிறீர். சத்தியத்தின் திருமகன் என்று சத்தியத்தின் சிறப்பு மிக்க வேந்தராக திகழக்கூடிய மன்னராகிய உமக்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளதே. உருகிடுதன் உளம் இடரால் உமை துயரம் நெருங்க இனி ஒருபோதும் சம்மதியேன் உயிரேனும் பிரிவேனே. அவ்வாறு சத்தியத்தின் திருமைந்தராக விளங்கக்கூடிய உம்முடைய உள்ளத்திலே அடைந்திருக்கக்கூடிய பெரும் துன்பத்தை பார்த்து என்னுடைய உள்ளமும் பெரும் வேதனைப்படுகிறது. அவ்வாறு மேலும் மேலும் உம்மை இத்தகைய துன்பங்கள் தாக்காமல் அந்த துயரங்கள் உம்மை இனிமேலும் நெருங்குவதற்கு யான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். என்னுடைய உயிரை கொடுத்தாவது அந்த துன்பங்களை தடுத்து நிறுத்துவேன் என்று கைகேயி தன்னுடைய உள்ளத்திலே தயரத மன்னனின் உள்ளம் கொண்ட துயரத்தை மேலும் பெருகாமல் தான் தன்னுடைய உயிரை கொடுத்தாவது தடுத்து நிறுத்துவேன் என்று தன்னுடைய உள்ளத்தின் தோன்றிய வேதனையை வெளியிட்டார். இதுவே 680வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 681வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.